திருபுவனை தொகுதிக்குட்பட்ட நல்லூர்பேட் ஆதிதிராவிட மக்கள் இலவச மனைப்பட்டா வழங்க வலியுறுத்தி மதகடிப்பட்டு மடுகரை சாலையில் திடீர் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் இரண்டு புள்ளி மூன்று மணி நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. புதுச்சேரி மதகடிப்பட்டு அடுத்த நல்லூர்பேட்டில் முன்னூறுக்கும் மேற்பட்ட ஆதிதிராவிட மக்கள் வசித்து வருகின்றனர். இப்பகுதி மக்கள் தங்களுக்கு இலவச மனைப்பட்டா வழங்க வேண்டும் என இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக கோரிக்கை விடுத்து வந்தனர். இந்த நிலையில் புதுச்சேரி ஆதிதிராவிடர் நலத்துறையின் மூலம் கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு அப்போதைய எம்எல்ஏ அங்காளன் மேற்கொண்ட நடவடிக்கையால் ஆதிதிராவிட மக்கள் எண்பத்தி ஓரு பேருக்கு இலவச மனைப்பட்டா வழங்கப்பட்டது. இதில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட பயனாளிகளுக்கு மனைப்பட்டா கிடைக்கவில்லை. இந்த நிலையில் நல்லூர் ஏரிக்கு கிழக்கே உள்ள மந்தகரை பகுதியில் இரண்டு புள்ளி ஐந்து ஏக்கர் அரசு புறம்போக்கு இடத்தை வெளியூர்களில் வசிக்கும் மக்களுக்கு இலவச மனைப்பட்டா வழங்க அரசு நடவடிக்கை மேற்கொண்டது. இதற்கு நல்லூர் கிராம மக்கள் எதிர்ப்பு தெரிவித்து போராட்டம் நடத்தினர். இதனால் அந்த திட்டம் கைவிடப்பட்டது. இதற்கிடையே நல்லூரில் உள்ள அரசு புறம்போக்கு இடத்தில் உள்ளூர் ஆதிதிராவிட மக்களுக்கு இலவச மனைப்பட்டா வழங்க புதுச்சேரி அரசு நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி ஒரு தரப்பினர் சென்னை ஹைகோர்ட்டில் கடந்த ஒன்பது ஆண்டுகளுக்கு முன்பு வழக்கு தொடுத்தனர். தற்போதைய நிலையில் நல்லூர்பேட்டில் நூறு குடும்பத்தினர் மனைப்பட்டா இன்றி ஒரே வீட்டில் இரண்டு மூன்று பேர் வசித்து வருகின்றனர். இந்த நிலையில் நல்லூர் கிராமத்தில் உள்ள இரண்டு புள்ளி ஐந்து ஏக்கர் அரசு புறம்போக்கு நிலத்தில் மதகடிப்பட்டு நரிக்குறவர் குடியிருப்பு பகுதியில் வசிக்கும் மக்கள் மற்றும் வில்லிவூர் கூடப்பாக்கம் சாலையில் வசிக்கும் நரிக்குறவர் சமுதாய மக்கள் என மொத்தம் ஐம்பத்தி நான்கு பயனாளிகளுக்கு இலவச மனைப்பட்டா வழங்க அரசு நடவடிக்கை மேற்கொண்டது. நேற்று இருபத்தி எட்டாம் தேதி காலை பதினோரு மணிக்கு அவர்களுக்கு முதல்வர் அலுவலகத்தில் மனைப்பட்டா வழங்க திட்டமிடப்பட்டிருந்தது. இதுகுறித்து தகவல் அறிந்த நல்லூர் கிராம மக்கள் நூறுக்கும் மேற்பட்டோர் நேற்று காலை எட்டு முப்பது மணிக்கு மதகடிப்பட்டு மடுகரை சாலையில் நல்லூர் அரசு ஆரம்ப பள்ளி எதிரே திடீர் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். நிகழ்ச்சியில் கிராம பொதுமக்கள் கலந்து கொண்டனர். போராட்டத்தில் ஈடுபட்ட மக்களிடம் திருபுவனை போலீசார் பேச்சுவார்த்தை நடத்தினர். ஆனால் போராட்டத்தை கைவிட பொதுமக்கள் மறுத்துவிட்டனர். காலை பத்து நாற்பத்தி ஐந்து மணி வரை போராட்டம் தொடர்ந்தது. இந்த நிலையில் வில்லியனூர் தாசில்தார் சேகர், துணை தாசில்தார் பிரேம் சந்தர், ஆர் ஐ நாகராஜன், விஏஓ சக்தி சிவகாமி, புதுச்சேரி நில அளவை பதிவேடுகள் துறை தாசில்தார் சந்தோஷ்குமார், உதவி இயக்குனர் Sahayaraj, R I Arun Keerthi, Nettapakkam police inspector Keerthivarman ஆகியோர் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். உங்கள் கிராமத்தில் அரசு புறம்போக்கு இடத்தில் நரிக்குறவர் சமுதாய மக்களுக்கு இலவச மனைப்பட்டா வழங்குவது நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. உங்கள் கோரிக்கைகளை ஏற்று உள்ளூர் ஆதிதிராவிட மக்களுக்கு அங்கு இலவச மனைப்பட்டா வழங்க அரசு பரிந்துரை செய்வோம் என உறுதியளித்தனர். இதனை ஏற்று கிராம மக்கள் காலை பதினோரு மணிக்கு போராட்டத்தை கைவிட்டு அங்கிருந்து கலைந்து சென்றனர். இந்த போராட்டம் காரணமாக மதகடிப்பட்டு வழியே புதுச்சேரி, விழுப்புரம், கடலூர், பண்ருட்டி, மடுகரை சாலையில் இரண்டு புள்ளி மூன்று மணி நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.